கழுவுறது மிச்சமாகணுன்றதுக்காக ஒரு வேளை வீட்டில் இருக்கிறவங்க ரொம்ப அழுகுறாங்க, தட்டை கழுவணும் தட்டை கழுவணும்னு. அதுக்கு ஒரு ஐடியா பாருங்கள். இந்த இட்லி இப்படி எடுத்துடணும், இதையும் எடுத்துடணும். இதில் அப்புறமா இதை பாருங்கள், சட்னியும் இதில் ஊற்றிக்கணும். இப்படி எடுத்து இப்படி தொட்டு சாப்பிடணும். தட்டு கழுவுற வேலை மிச்சமாயிடும். ஓகே ஃப்ரெண்ட், அப்புறம் அவ்வளோதான். இட்லி இட்லி பாருங்கள், நல்ல வேலையா. வீட்டில் இருக்கிறவங்க கஷ்டம் கொடுக்காதீங்க. டெய்லி இட்லி ஊற்றினா தட்டுலேயே ஊற்றி தின்னுடுங்க. தட்டு கழுவுற வேலை மிச்சம்.